ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நான் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் ஒரு சிறப்பான ஒரு நாள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆடி அமாவாசை, அதாவது சூரிய பகவானும் சந்திர பகவானும், அதாவது சூரிய கிரகமும் சந்திர கிரகமும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய அந்த ஒரு அற்புதமான நாள் தான் அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். வருடத்திற்கு மூன்று அமாவாசை வந்தாலும், ஐ மீன் ஒவ்வொரு மாதமுமே மன்னிக்கணும், ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை வந்தாலும் வருடத்திற்கு மூன்று அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த முக்கியத்துவம் வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. என்னென்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே வீடியோவில் பார்த்த மாதிரி ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. நம்ம எல்லா நாட்கள்லையும் இறை வழிபாடு பண்ணாலும், ஒவ்வொரு மாதத்துலேயும் நம்ம வரக்கூடிய அமாவாசையில் முன்னோர் வழிபாடு பண்ணாலும், இந்த மூன்று நாட்களில் நம்ம செய்யக்கூடிய அந்த முன்னோர் வழிபாட்டுக்கும் இறை வழிபாட்டுக்கும் பல மடங்கு பலன்கள் அதிகம். ஸோ இன்றைய தினம் நம்ம முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளெல்லாம் சமைத்து படையல் செய்வோம். அதில் எந்தெந்த காய்கறிகளை சேர்க்கணும், எந்தெந்த காய்கறிகளை சேர்க்கக்கூடாது, எந்த சில முக்கியமான காய்கறிகளை நம்ம சமைக்கும்போது ஆயிரத்தி எட்டு காய்கள் கிட்டத்தட்ட எல்லா வகையான காய்கள்னே சொல்லலாம். எல்லா காய்களும் சமைத்த பலன்கள் நம்ம கிடைக்கும். நமக்கு தெரிஞ்ச தெரியாத கீரை வகைகள்லேயே அவ்வளவு இருக்குது. அந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு வகையான உணவுகளை ஒன்றாக சேர்த்து ஒருவருக்கு படையல் செய்து மகிழ்வித்த அந்த பலன்கள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது என்னென்ன, அதுலேயும் முக்கியமாக இந்த ஆடி அமாவாசையில் செய்யக்கூடிய அந்த அற்புதமான காய்கறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நமக்கு இந்த சில காய்கறிகளை சமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது நம்ம முன்னோர்களுக்கு பிடித்தமான காய்களாக கூட இருக்கலாம். பிடித்தமான உணவுகளை தானே நம்ம சமைச்சு படையல் செய்யணும். அதில் எங்கள் என்னோட முன்னோர்களுக்கு இந்த காய் ரொம்பவும் பிடிக்கும், அதை ஏன் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு கேட்கலாம். என்ன தான் முன்னோர்களுக்கு பிடித்தமான காய்கறிகளை நம்ம சமை செய்கிறதாக இருந்தாலும் அதில் தவிர்க்க வேண்டிய சில காய்கறிகளும் இருக்குது. ஏன்னா இப்போ குறிப்பாக ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னோன்னா, பாகற்காய் நம்ம இந்த நாளில் சமைக்கக்கூடாது. ஏன்னா முன்னோர்களை மகிழ்விக்காததுக்காக நம்ம இறை முன்னோர் வழிபாடு செஞ்சு படையல் செய்யும்போது கசப்பு உணவை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டாயமும் இருக்குது. ஸோ முக்கியமாக சமைக்கக்கூடிய காய் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்தோன்னா, இன்றைய தினம் நம்ம பசுவுக்கு கீரை வகைகள் தானமாக செய்யணும், தானம் செய்யணும். மற்றவர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு குறைந்தபட்சம் தண்ணீர் தானமோ உணவு தானமோ கொடுக்கலாம். அதே மாதிரி கோவில்களுக்கு நம்ம வந்துட்டு பூஜை பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். முன்னோர்களுக்கு பிடித்தமான சில விஷயங்களை செய்யலாம். சிலருக்கு உடைகள் தானமாக செய்யலாம். அந்த மாதிரி என்ன நம்மளால் முடியுதோ செய்யலாம். குறைந்தபட்சம் தண்ணீர் பாட்டில் தானம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு. காய்கறிகளில் இன்னைக்கு கண்டிப்பாக பூசணிக்காயை கொண்டு நம்ம சாம்பார் செய்தோம், பூசணிக்காய் வகைகளை உணவு பொருள் உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது ரொம்பவும் சிறப்பு, நமக்கு கூடுதல் பலன்களை தரக்கூடியது.
இன்றைய தினம் நம்ம வந்துட்டு என்ன வேண்டுதல் செய்தாலும் சாதாரண நாட்களில் நம்ம செய்யக்கூடிய வேண்டுதல்களாக இருக்கட்டும், தொடர் தொடங்கக்கூடிய காரியங்கள் நமக்கு வந்து நற்பலன்களை கொடுப்பதை விட இந்த அமாவாசை தினங்களில் செய்யும்போது அதற்கான பலன்கள் பல மடங்கு, இரு ஓரிரு மடங்கு இல்லை பல மடங்கு அதிகம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி கட்டாயம் ஒரு வாழைக்காயாவது நம்ம இன்னைக்கு சமையலில் சேர்த்துக்கணும். பூசணிக்காய் செய்யணும், வாழைக்காய் ரொம்ப ரொம்ப முக்கியம் செய்யணும். சிலர் வந்து இந்த ஆதண்டக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதை வந்து உப்பு போட்டு நம்ம பா சிப்ஸு வ வறுக்கிற மாதிரியே கூட வறுத்து நம்ம இன்றைக்கி செய்யலாம். நிறைய பேர் இன்றைக்கி இன்றைய தினம் வடை பாயசம் செய்வாங்க. வடை பாயசம் செய்கிறது ரொம்ப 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 சிறப்பு. அதில் இனிப்பு வகையும் சேர்ந்துரும். நம்ம முன்னோர்களை மகிழ்விக்கிறதுக்கு ஒரு முழு படையல் பரிபூரணமாக முடிவடைகிறது அப்படிங்கிறது வடை பாயசம் செய்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ முள்ளங்கி, நூற்கோல், கேரட், முட்டைக்கோஸ் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் மற்ற காய்கறிகளை சேர்த்துக்கலாம். அதில் கீரை வகைகள் சேர்க்கலாம். நம்ம வாழைக்காயும் பூசணிக்காயும் கட்டாயம் சமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம், அது எல்லாருக்குமே தெரியும். வாழை மரம் சம்பந்தமான நம்ம எப்படி வாழைக்காய் சேர்க்குறோமோ அது மாதிரி வாழைத்தண்டு, வாழைப்பூ இதெல்லாமும் நம்ம வந்து இன்றைய தினம் சமையலில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நான்வெஜ், அதாவது அசைவ உணவு அப்படிங்கிறத தவிர்க்கணும். முட்டை கூட இன்றைய தினம் சேர்க்கக்கூடாது. அசைவம் சாப்பிட்டா நம்மளுக்கும் சரி, நம்மளோட பின்னாடி வர சந்ததிகளுக்கும் சரி, அது வந்து என்ன சொல்கிறது, பீடை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட வாழ்நாளில் நம்ம இருக்கக்கூடிய தா காரிய தடைகள் ஏற்படும். முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுல வந்து பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அசைவ உணவை தவிர்த்துடுங்க. எல்லோருக்குமே முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு நானும் பரிபூரணமாக வேண்டிக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. பிரியமுடன் பிரியா.